நீ கடவுளிடத்திலே போவதற்கான வழியை சொல்லுவது அல்ல கிறிஸ்தவம். தேவன் உன்னிடத்தில் வந்தார். கடவுளை எப்படி அடைவது அதை சொல்லுவது மதம். நீ எப்படி கடவுள்கிட்ட போகணும் தெரியுமா? அது மதம். எப்படி கிடையாது. நீ ஒன்று நல்லா குளிச்சுட்டு காலையே குளிச்சுட்டு ஈர துணியோட அப்படி கிடையாது. கடவுள் உன்னிடத்துல வந்தார். இயேசு கிறிஸ்து உன்னிடத்துல வந்தார். நீ அவர்கிட்ட போகவே முடியாது, செத்தாலும் போக முடியாது. அது வேதம் சொல்லிச்சு. தொலைந்து போனதை தேடி வந்தார், மரித்து போனதை தேடி வந்தார். லாசருவை தேடி யார் போனாரு? காரணம் என்ன? லாசருவை யார் சிநேகித்தார்? இயேசு கிறிஸ்து சிநேகித்தார். லாசருவை தேடி அவர் தான் போனாரு. லாசருவை தேடி எப்படி வந்தாரோ அதே மாதிரி என்னையும் நம்மையும் தேடி ஆண்டவர் என்ன பண்ணாரு? நான் எதுவுமே செய்ய முடியாது. பரிசுத்தத்திற்கு நாம் ஒரு விளக்கம் தரலாம், பரிசுத்தமாக முயற்சி பண்ணலாம். தேவன் அதை ஏற்றுக்கொள்ள போறது கிடையாது. மனிதனுடைய செயல்கள் எல்லாம் குஷ்டரோகியின் கையில் இருக்கிற வெண்ணெய் போலதான், ஒண்ணுத்துக்கு உதவாது, ஒண்ணுத்துக்குமே தேவன் அதை ஏற்க முடியாது. இதுதான் ரகசியம். கிறிஸ்துவின் பாவத்திற்காக பலியானார். அதை கேட்கும் பொழுது என்ன ஆகுது? மனுஷன் தான் பேசுறான், ஆனா என்ன ஆகுது? பரிசுத்த ஆவியானவர் யாரை காட்டுறாரு? இது வெறும் தகவல் இல்லை. இந்த விதைகள் இருதயத்துல விழும் பொழுது நீ பாவி, நீ நியாயம் தீர்க்கப்படுவ, உனக்கு வேற வழியே இல்லை. இன்னைக்கு சுவிசேஷத்தை பேசுறேன். சுவிசேஷத்தின் மேல் உள்ள நம்பிக்கையை நான் ஒருபோதும் இழக்க மாட்டேன். காரணம், அதுதான் என்னை ரட்சித்தது.